வணக்கம். Aanmiga Puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது வைகாசி விசாகம் வரலாறு, வைகாசி விசாகத்திற்கு பின் உள்ள புராண கதைகள் மற்றும் திருச்செந்தூர் முருகனுக்கும் வைகாசி விசாகத்திற்கும் எப்படி தொடர்புடையது என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக காணலாம். வைகாசி விசாகம் என்பது முருகனுக்கே உரிய தனித்துவமான சிறப்பு மிகுந்த நாளாகும். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உரிய விழாக்களில் பல விழாக்கள் சொல்லப்பட்டாலும் அவற்றில் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள் வைகாசி விசாகம் ஆகும். கருணைக்கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய என கந்த புராணத்தில் சிவாச்சாரியார் குறிப்பிட்டதைப் போல உலக மக்களை காப்பதற்காக முருகன் அவதரித்த திருநாள் வைகாசி விசாகம் ஆகும். கோடை காலத்தின் முடிவாகவும் வசந்த காலத்தின் துவக்கமாக கொண்டாடப்படுவதால் வைகாசி விசாக பெருவிழாவுக்கு வசந்த விழா என்றொரு பெயரும் உண்டு. முருகப்பெருமான் வாழ்வில் நம்மை வாட்டும் துன்பங்களை போக்கி வசந்தத்தை தரும் கடவுள் என்பதால் வைகாசி விசாகம் முருகனுக்கே உரிய விழாவாக கொண்டாடப்படுகின்றது. இதை உண்மை என்று சொல்வது போல திருச்செந்தூரில் வைகாசி விசாக விழாவின் போது முருகப்பெருமான் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி அளிப்பார். திருச்செந்தூர் முருகனுக்கும் வைகாசி விசாகத்திற்கும் அப்படி என்ன தொடர்பு உள்ளது என்பதை பற்றி நாம் இப்போது விரிவாக காணலாம். வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்குரிய நாளாக உலகம் முழுவதிலும் உள்ள பக்தர்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. முருகப்பெருமான் அவதரித்த தினம்தான் வைகாசி விசாகம் என்பது அனைவருக்கும் தெரியும். வைகாசி மாத பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் இணையும் நாளையே முருகப்பெருமான் சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து அவதரித்ததாக புராணங்கள் சொல்கின்றது. முருகப்பெருமானின் அவதார நோக்கமே தீமைகளை அழித்து நன்மைகளை காக்க வேண்டும் என்பதுதான். உலகம் முழுவதும் பல இடங்களில் முருகப்பெருமானின் கோவில்களில் வைகாசி விசாகம் கொண்டாடப்பட்டாலும் திருச்செந்தூர் தலைமை வைகாசி விசாகத்திற்கு உரிய தலமாக சொல்லப்படுகின்றது. இதற்குரிய புராண கதையை பற்றி நாம் இப்போது பார்க்கலாம்.
புராண கதைகளின்படி பராசர முனிவர் என்ற ஒரு முனிவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு 6 பிள்ளைகள். மிகவும் குறும்புக்காரர்களான இவர்கள் ஒருமுறை ஆற்றில் குளிக்க சென்றபோது அங்குள்ள நீரை அசுத்தம் செய்து விளையாடிக் கொண்டிருந்தார்கள். இதனால் ஆற்றில் இருந்த மீன்கள் மற்றும் தவளைகள் உள்ளிட்ட உயிரினங்கள் பெரும் துன்பத்திற்கு ஆளாயின. ஆனால் அந்த 6 குழந்தைகளும் தங்களின் செயலை நிறுத்தாமல் தொடர்ந்து ஆற்று நீரை அசுத்தம் செய்யும் வேலையை செய்து வந்தனர். இதனை அறிந்த பராசர முனிவர், ஆறு என்பது சிவபெருமானுக்கு சமமானது, அதனால் அதனை இப்படி அசுத்தம் செய்வது தவறு. ஆற்றினை எப்போதும் மரியாதையுடன் வணங்கி பராமரிக்க வேண்டும் என தனது மகன்களுக்கு அறிவுரை வழங்கினார்.
ஆனாலும் அவர்கள் தன் தந்தையின் அறிவுரையை கேட்கவில்லை. தன்னுடைய மகன்களின் இந்த செயலால் கடும் கோபம் அடைந்த பராசர முனிவர் தனது பிள்ளைகளை மீன்களாக போகும்படி சாபம் அளித்தார். தங்களின் தவறை உணர்ந்த 6 மகன்களும் சாப விமோசனம் கேட்டனர். அதற்கு பராசர முனிவரோ பார்வதியின் கருணையால் நிவாரணம் கிடைக்கும் என கூறி சென்றார். அதற்கு பிறகு சிறிது காலம் ஆற்று நீரில் மீன்களாக அவர்கள் 6 பேரும் வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் கைலாயத்தில் குழந்தையாக இருந்த முருகப்பெருமானுக்கு பார்வதி தேவி ஞானப்பால் ஊட்டிக் கொண்டிருந்தார். அப்போது முருகப்பெருமானின் வாயில் இருந்து சிந்திய ஒரு துளி பால் பூலோகத்தில் பராசர முனிவரின் மகன்கள் மீன்களாக வாழ்ந்த ஆற்றில் விழுந்தது. இதை சாப்பிட்ட 6 பேரும் முனிவர்களாக மாறி சிவபெருமானை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்ய துவங்கினர். இவர்களில் 6 பேரின் பூஜையில் மகிழ்ந்த ஈசன் திருச்செந்தூர் திருத்தலம் சென்று தவம் செய்தால் திருக்காட்சி கிடைக்கும் என கட்டளையிட்டார். அதன்படியே முனிவர்கள் 6 பேரும் திருச்செந்தூர் திருத்தலத்திற்கு சென்று தவம் செய்தனர். ஒரு வைகாசி விசாக திருநாளில் முருகப்பெருமான் அவர்களுக்கு காட்சி தந்து சிவபதம் அடையும் வரத்தை அருளி ஆட்கொண்டார். இந்த சம்பவத்தை நினைவு கூறும் விதமாக இப்போதும் திருச்செந்தூர் திருத்தலத்தில் 10 நாட்கள் நடைபெறும் வைகாசி விசாக பெருவிழாவின் போது வசந்த மண்டபத்தில் ஒரு தண்ணீர் தொட்டியில் 6 மீன் பொம்மைகளை இட்டு அவர்களுக்கு முருகப்பெருமான் சாப விமோசனம் அளித்து ஆட்கொள்ளும் நிகழ்வு நடத்தப்படுகின்றது. அடுத்து நாம் வைகாசி விசாகத்துடன் தொடர்புடைய மற்ற புராண கதைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். வைகாசி விசாக தினத்தில் ஆறுமுகன் அவதரித்த நாளாக கொண்டாடப்படும் அதே வேளை யமதர்ம ராஜா அவதாரம் தினமாகவும் கடைபிடிக்கப்படுகின்றது. அதனால் இந்த தினத்தில் நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நமக்கு முருகப்பெருமானின் அருளும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும். மகாபாரதத்தில் வில் வித்தகனாக இருந்த அர்ஜுனன் சிவபெருமானிடம் இருந்து பாசுபத ஆயுதத்தை வரமாக பெற்ற நாள் வைகாசி விசாகம் ஆகும். அடுத்து 12 ஆழ்வார்களில் முக்கியமாக கருதப்படும் நம்மாழ்வார் பிறந்த தினம் வைகாசி விசாகம் ஆகும். வைகாசி விசாக சுப தினத்தில் தான் திருமழப்பாடி என்ற ஊரில் சிவபெருமான் மழு என்ற ஆயுதத்தை ஏந்தி திருநடனம் ஆடிய அற்புத நாள் ஆகும். தஞ்சை பெரிய கோவிலில் பொக்கிஷமாக பல கல்வெட்டுகள் உள்ளன. அதில் பெரிய கோவிலை கட்டிய ராஜராஜ சோழன் சரித்திரத்தை நாடகமாக அரங்கேற்றுபவர்களுக்கு ஆண்டுதோறும் வைகாசி விசாக தினத்தில் நாடக கலைஞர்களுக்கு ஊதியமாக நெல் வழங்கி ராஜேந்திர சோழன் ஆணையை பிறப்பித்ததாக கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ராமலிங்க அடிகளார் தன் சத்தியஞான சபையை வடலூரில் நிறுவிய தினம் வைகாசி விசாகம் ஆகும். வால்மீகி ராமாயணத்தில் ராம லக்ஷ்மணனுக்கு முருகப்பெருமானின் பிறப்பு மற்றும் அவரின் அருமை பெருமைகளை விளக்கி கூறுவது போல அமைந்திருக்கும். இதனை கேட்பவர்களுக்கு அவர்கள் பாவம் நீங்கி புண்ணியத்தை அடைவார்கள் என்றும் இந்த நிகழ்வை குமார சம்பவம் என்று வால்மீகி குறிப்பிட்டுள்ளார். இதனை தழுவிய வடமொழி கலைஞர்கள், குறிப்பாக காளிதாசர், முருகப்பெருமானின் அவதாரம் குறித்து அவரின் நூலில் குறிப்பிட்டுள்ளார். நேபாளத்தில் பேரரசர் கபிலவஸ்துவின் குமாரரான சித்தார்த்தர் என்னும் கௌதம புத்தர் வைகாசி விசாக புண்ணிய நாளில்தான் ஞானத்தை அடைந்த நாளாக கருதப்படுகின்றது. இந்த பதிவில் நாம் வைகாசி விசாகம் வரலாறு, வைகாசி விசாகத்துடன் தொடர்புடைய புராண கதைகள் மற்றும் திருச்செந்தூர் முருகனுக்கு வைகாசி விசாகத்திற்கும் அப்படி என்ன தொடர்பு உள்ளது என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக பார்த்தோம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.